அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலை பதினைந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்த அடிப்படையில் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் வெளிக்கொணர்வு. திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு வாய்ப்பு வழங்குவது தொடர்பில் அரசியல் கட்சிகளை தீர்மானிக்க வேண்டும், போலீஸ் மா அதிபர் கோரிக்கை. பூச அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் விசேட சுற்றி வளைப்பு. மொந்தா புயலினால் சில பகுதிகளுக்கு பலத்த காற்று வீசும் சாத்தியம். காசாவில் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை மீட்பதற்கு செஞ்சிலுவை சங்கத்திற்கும் எகிப்திற்கும் அனுமதி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் இலங்கைக்கு இரண்டாவது இடம்.
அவையமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலை பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒப்பந்த அடிப்படையில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மகரகமவில் நேற்று மாலை கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரியிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நேற்று வரை ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். காலி, கெகிராவ, வெலிகம பகுதிகளில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த கொலை தொடர்பில் இரண்டு ஆண் சந்தேக நபர்களும் ஒரு பெண் சந்தேக நபரும் அனுராதபுரத்தின் கெகிராவ பகுதியில் கைது செய்யப்பட்டனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபர் அங்கிருந்து தப்பிச் சென்று மகரகம நாவென்ன பகுதியில் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டார்.
ඒ බයික් එක කාගේද? දැන් උඹ ගත්ත තැනක් ඇති, ගත්ත කෙනෙක් ඇතිනේ. කුඹල්ගම. ඔව් ඉතින් කියපන් කියපන් විස්තරේ.
විස්තරය කියපන් මිනිහෝ.
කුබල් කලින් ගත්තා.
උඹත් එක්ක ආපු අනිත් එකා කවුද ෂූට් එකට? කො? ආ අර අල්ලගත්තා. එතකොට උඹට වෙපන් එක කොහෙන්ද හම්බුනේ?
ඊට පස්සේ මට කිව්වා උදේ නවය වෙනකොට එන්න කියලා.
කවුද කිව්වේ?
කුබල් ඔක්කොම.
උඹට ඕඩර් දුන්නේ.
මොබයිල්
මොබයිල් ඔක්කොම කවුද?
குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீஸ் விசேட அதிரடி படையினர், அரசு புலனாய்வு சேவை அதிகாரிகள், பிராந்திய போலீஸ் அதிகாரிகள் இணைந்து இந்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்திருந்தனர். வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர், அவரது மனைவி உள்ளிட்டோரும் அடங்குகின்றனர்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரின் கொலை தொடர்பான விசாரணைகளுக்காக போலீஸ் மா அதிபரின் கீழ் பத்து ஆய்வுக் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தென்மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், அரச புலனாய்வு சேவை, போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி, கொழும்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர், மேல் மாகாண தெற்கு பிராந்தியத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர், நிதிக்குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளர், குற்ற அறிக்கையிடல் பிரிவின் பணிப்பாளர் மற்றும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை சுற்றுலா பிரிவின் பணிப்பாளர் ஆகியோர் ஒன்றிணைந்து இந்த விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர அடையாளம் தெரியாத ஒருவரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் கொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹாலிஎல பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கருப்பு நிற ஆடை அணிந்து கவனஈர்ப்பு பேரணியில் இன்று ஈடுபட்டனர். ஹாலிஎல நகரத்திலிருந்து ஆரம்பமான குறித்த பேரணி ஹாலிஎல பிரதேச சபைக்கு முன்பாக சென்றடைந்ததை அடுத்து சாத்வீக போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
பூச அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அதிகளவான கையடக்க தொலைபேசிகளும் சிம் அட்டைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் சிறைச்சாலை அதிகாரிகளும் இணைந்து இந்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது பத்து ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளும் நான்கு சாதாரண தொலைபேசிகளும் பதினேழு சிம் அட்டைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
நீதியாக செயற்படுவதற்கும் சட்டவிரோத குற்றத்தை செய்வதற்கும் சூழ்ச்சியொன்றை திட்டமிடும் எந்த ஒரு நபருக்கும் எந்த ஒரு இடமும் வழங்கப்பட மாட்டாது என போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவிக்கின்றார்.
දෙදහස් විසිපහේ ජනවාරි මාස සිට මේ දක්වා හැට ලක්ෂයකට අධික සංඛ්‍යාවක් විවිධ පරීක්ෂා කිරීම සහ සෝදිසි කිරීම වලට ලක් කරනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரை அறுபத்தொரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்து நூற்றி முப்பத்தெட்டு பேர் பல்வேறு சோதனை நடவடிக்கையை சந்தித்துள்ளனர். இதன் பிரதிபலனாக ஐயாயிரத்தி நானூற்றி பதினான்கு பேர் நேரடியாக குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டுள்ளார்கள் என்ற பட்டியலை தயாரித்துள்ளோம்.
මේ ප්‍රතිඵලයක් හැටියට පන්දාස් හාරසිය දාහතර දෙනෙකු අපි අපරාධ විවිධ වූ අපරාධවලට සම්බන්ධ බවට මේ වන විට ලේඛනගත කරලා තියෙනවා, තොරතුරු අනාවරණය තියෙනවා.
அதற்கமைய அனைத்து சுற்றி வளைப்புகளின் பிரதிபலனாக ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்றி அறுபத்தைந்து பேருக்கு எதிரான பிடியாணையில் முப்பத்தேழாயிரத்து அறுநூற்றி ஏழு பேருக்கு பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව මේ සමස්ත වැටලීම් වල ප්‍රතිඵලයක් හැටියට දිනවරැන්තු පනස්හය දහසක්, ඒ වගේම විවෘත වරෙන්තු තිස්හත් දහසක ප්‍රමාණයක් අත්අඩංගුවට ගනිමින් නීතිය ක්‍රියාත්මක කිරීම සඳහා අපි විවිධ වූ වැඩපිළිවෙළවල් මේ වන විට සැලසුම් කරලා තියෙනවා.
இவர்களை கைது செய்வதற்கான பல்வேறு விடயங்களை முன்னெடுத்துள்ளோம். அதனால் எந்த ஒரு பிரஜையோ சமூக விரோத அல்லது சட்டவிரோத குற்ற செயல்களை செய்வதற்கு திட்டமிடும் எந்த ஒரு நபருக்கும் எந்த ஒரு இடமும் வழங்கப்பட மாட்டாது என்பதை பொதுமக்களுக்கு அறிவிக்கின்றேன்.
එම නිසා යම් පුරවැසියෙකු සමාජ විරෝධී නීති විරෝධී වෙන බව මහජනතාවට අපි ඉතාම ඕනෑකමින් දැනුම් දෙනවා.
எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் போதைப்பொருள் பாவனையை நாட்டிலிருந்து இல்லாதொழி இல்லாதொழிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவிக்கின்றார். பாதாள உலக நடவடிக்கைகளை ஒழிப்பதற்கு அரசாங்கம் தன்னால் இயன்ற அனைத்தையும் முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் இதன்போது கூறினார்.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய ஆகியோர் இலங்கை ராமன்ய மகாநிக்காயவின் மகாநாயக்கர் மக்குலவை விமல தேரரை நேற்று மதியம் சந்தித்தனர். இம்மாதம் முப்பதாம் தேதி ஆரம்பமாக உள்ள தேசிய போதைப் பொருள் பாதாள உலக ஒழிப்பு வேலைத்திட்டம் தொடர்பில் தேரருக்கு இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
අපි හිතනවා මේ රටේ අනාගත පරපුර මත්ද්‍රව්‍ය වලින් වළක්වා ගැනීම සඳහා වූ ජාතික මෙහෙයුම විශේෂයෙන් ආගමික නායකයන්ගේ ආශිර්වාදය වගේම ජනතා සහභාගීත්වය, ජනතාවගේ ආශිර්වාදය සියලු දෙනාම සහභාගීත්වය මේක දියත් වෙයි කියලා.
இது நாட்டின் எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருட்களில் இருந்து பாதுகாப்பதற்கான தேசிய வேலை திட்டம் சபைய தலைவர்களின் ஆசீர்வாதத்துடனும் மக்களின் பங்கேற்புடனும் ஆரம்பிக்கப்படும் என நாங்கள் நம்புகின்றோம்.
එහෙම කරලා ඉදිරි වසර දෙකක තුනක කාලය ඇතුළත සම්පූර්ණ සදාහටම මේ රටෙන් මත්ද්‍රව්‍ය ඉවත් කිරීම තමයි අපේ අරමුණ.
அவ்வாறு செய்வதனூடாக அடுத்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்குள் இந்த நாட்டிலிருந்து போதைப் பொருட்களை இல்லாமல் ஒழிப்பதே எமது இலக்காகும்.
මේ මත්ද්‍රව්‍යත් එක්ක මහා කාරණා බැඳලා තියෙනවා.
பாதாள உலக நடவடிக்கைகள் இந்த போதைப் பொருட்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன.
මේ කාරණා දෙකම පොලිසිය මැදිහත් වීමෙන් දැනට මේ වෙනකොට අත්අඩංගුවට තියෙනවා.
இந்த இரண்டு பிரச்சனைகளும் தற்போது போலீசாரின் தலையீட்டால் குறைக்கப்பட்டுள்ளன.
ත්‍රිවිධ හමුදාවේ සහාය තියෙනවා. ඉතින් දැන් අපි දිගින් දිගටම මේවා වටලා ගනිමින් යනවා.
முப்படைகளின் ஆதரவு உள்ளது.
ඒත් මේ මේක ප්‍රමාණවත් නෑ කියලා තමයි අපි විශ්වාස කරන්නේ.
இப்போது நாங்கள் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை முன்னெடுக்கின்றோம்.
ඒ හින්දා තමයි මේ රටේ සියලු සමාජ තීරුව එක රාශි කරගත්ත, සියලු රාජ්‍ය රාජ්‍ය නොවන ආයතන එක රාශි කරගත්ත සක්‍රීය ජාතික මෙහෙයුමක් බවට මේක පරිවර්තන කරගන්න රාජ්‍ය වටපිටාව සකස් කරගෙන තියෙන්නේ.
இருப்பினும் இது போதாது என்றே நாங்கள் நினைக்கின்றோம். அதனாலேயே இந்த நாட்டின் அனைத்து துறைகளையும் அனைத்து அரச அரச சார்பற்ற நிறுவனங்களையும் ஒன்றிணைக்கும் தேசிய வேலை திட்டமாக இதனை மாற்றுவதற்கு தேவையான விடயங்களை நாங்கள் தயாரித்துள்ளோம்.
මේ රටේ අනාගත පරපුර මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනයෙන් මුදවා ගැනීමේ කාර්යය දේශපාලන ව්‍යාපාරයක් හැටියට ආණ්ඩුව හැටියටත් අපි මේ වෙලාවේ
இந்த நேரத்தில் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை இந்த போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுவிப்பதற்கான அரசியல் செயற்றிட்டமாகவும் அரசாங்கமாகவும் இதனை செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம்.
කරන්න තීන්දුව කරලා තියෙනවා.
මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාරයට සම්බන්ධ සංවිධානාත්මක අපරාධ වලට සම්බන්ධ පුද්ගලයෝ දේශපාලනට ඇවිල්ලා ඉන්නවා.
போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய நபர்கள் அரசியலுக்கு வந்துள்ளனர்.
සහ ඉදිරියේදී ජාතික දේශපාලනටත් එන්න සැලසුම් හදලා තියෙනවා.
எதிர்காலத்தில் தேசிய அரசியலில் ஈடுபடுவதற்கும் திட்டமிட்டுள்ளனர்.
මම හිතන්නේ මෙන්න මේක දේශපාලන පක්ෂ විසින් තීරණය කළ යුතුයි.
இவ்வாறானவர்களுக்கு கட்சி உறுப்புரிமையை வழங்குவதா, அவர்களை எதிர்வரும் தேர்தலில் வேட்பாளர்களாக நியமிப்பதா என்பது தொடர்பில் நாம் பகிரங்கமாக தீர்மானிக்க வேண்டும்.
මොවුන්ට සමාජිකත්වය දෙනවද, මොවුන්ට ඉදිරි මැතිවරණවලදී අපේක්ෂකත්වය දෙනවද, මෙන්න මේක සම්බන්ධයෙන් අපි විවෘතව සාකච්ඡා කළ යුතුයි.
அனைத்து கட்சிகளுக்கும் பொறுப்புள்ளது. போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் இந்த கட்சி அரசியலுக்குள் வந்து வெள்ளை ஆடைகளை அணிந்து கருப்பு செயல்களில் ஈடுபட்டு தமது போதைப்பொருள் கடத்தல் போன்றவற்றை முன்னெடுக்க முயற்சிக்கின்றனர்.
හැම පක්ෂයකටම මේකේ වගකීමක් තියෙනවා. මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාරයට සම්බන්ධ පුද්ගලයෝ, ඒත් එක්කම සංවිධානාත්මක අපරාධකරුවන් මේ පක්ෂ දේශපාලනට ඇවිල්ලා සංවිධානාත්මක අපරාධ වලට ආවරණයක් ගන්න උත්සාහ කරනවා.
கடந்த காலங்களில் அரசியல் கொள்கைகளின் அடிப்படையில் பிளவுபட்டிருந்த பல கட்சிகளின் உறுப்பினர்கள் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றில் இன்று இணைந்திருந்தனர். மாபெரும் மக்கள் குரல் என்ற பெயரில் எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி எதிர்ப்பு பேரணி ஒன்றினை முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இந்த ஊடக சந்திப்பில் தெரிவித்தனர். ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பிவிதுரு ஹெல உறுமய, ஐக்கிய மக்கள் கட்சி, தேசிய சுதந்திர முன்னணி, ஸ்ரீலங்கா மக்கள் கட்சி, புதிய மக்கள் முன்னணியினர் இந்த பாரிய மக்கள் குரல் அமைப்பில் இணைந்துள்ளனர். மோசடியான திசை காட்டிய அரசாங்கத்தின் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக என்ற தொனிப்பொருளில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது. எவ்வாறாயினும் இன்றைய ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் எவரும் பங்கேற்கவில்லை.
දෙවැනි ලෝක යුද්ධයේදී
இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றாக இணைந்து நாசிச ஹிட்லரை தோற்கடிப்பதற்கு முயற்சித்தனர். இருப்பினும் அவர்களின் கொள்கைகள் வெவ்வேறாக இருந்த போதிலும் உலகினை பாதுகாப்பதற்காக அவர்கள் ஒன்றிணைந்தனர். அதேபோன்று இப்போதும் ஜனநாயகத்துக்கு தலை வணங்குகின்ற, ஜனநாயகத்தை நேசிக்கின்ற, உங்களது எனது சுதந்திரத்தை நேசித்து அனைவரும் உரிமையுடன் வாழக்கூடிய சமூகத்தை உருவாக்குவதற்கு அனைத்து பிரஜைகளும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி எம்முடன் இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றோம்.
එකතු වෙන්න කියන ගෞරවනීය ඉල්ලීම කරනවා.
මේ රටේ ඕනම වෙලාවක අවසාන තැන හැටියට සාධාරණයක් ඉෂ්ට කරගන්න තියෙන්නේ අපිට අධිකරණය විතරයි.
இந்த நாட்டில் எமக்கு இறுதியாக நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் நீதிமன்றமாகும். இப்போது சிற்சில இடங்களில் சில விதமான மனோநிலை உருவாகியுள்ளது.
අපිට කියන්න සිද්ධ වෙලා තියෙනවා දැන් යම් යම් තැන් තැන්වල පොඩි පොඩි මත හැදිලා තියෙනවා මේ අධිකරණයේ සම්බන්ධයෙන් තීන්දුව තීරණ ගන්නකොට කීප දෙනෙක් එකතු වෙලා පරිබාහිරව ඉන්න කීප දෙනෙක් ගැන කතා කරනවා.
தீர்ப்புகளை வழங்கும் போது சிலர் ஒன்றிணைந்துள்ளனர். இது உண்மை என்றால் எங்களுக்கு எங்கு செல்ல முடியும்? நீதிமன்றம் தொடர்பில் நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள முடியும்? இதற்கு பதில் வேண்டும். இதற்கான பதிலை தேடுவதற்கே நாம் கட்சி நிற பேதமின்றி அனைவரும் இணைந்து எமது கொள்கைகளுடன் மாத்திரம் நின்று விடாமல் அனைவரும் ஒன்றிணைந்து ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்கும் நாம் இணைந்துள்ளோம்.
මේක ඇත්තනම් අපි කොහාටද යන්නේ? අපි කොහොමද අධිකරණය ගැන අපිට යම්කිසි අවශ්‍යතාවයක් වුණාම අපි කොහොමද එතනින් සහනයක් බලාපොරොත්තු වෙන්නේ? ජීවත් වීමේ අයිතිය රටේ ජනතාවට.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
நாடு முழுவதும் அதிக வாடிக்கையாளர் நம்பிக்கை வென்ற மிக சுத்தமான சலவையை தரும் தம்ரோ சலவை இயந்திரங்களுக்காக விசேட விலை குறைப்பு சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்து.
ஆ மெச்ச பார்க்க போல இருநூத்தி எழுபத்தெட்டு.
அங்கிள், நீங்க தான் மேன்.
விரும்பிய மூவிஸ், டெலி டிராமா, ஸ்போர்ட்ஸ் காண நூறுக்கும் அதிக லைவ் டிவி சேனல்கள். டயலாக் வியூ பிளஸ் மொபைல் ஆப்பிற்கு இருநூற்றி எழுபத்தெட்டு ரூபாவிற்கு ரீலோட் செய்யுங்கள். டயலாக் வியூ பிளஸ் ஒரு ரீலோடில் என்டர்டெயின்மெண்ட் உலகம்.
தென்கிழக்கு தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு நோக்கி வலுவடைந்து வடமேல் திசையை நோக்கி நகர்ந்து மோந்தா புயலாக மாறியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. புயல் முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே தென்கிழக்கு தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் சுமார் அறுநூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை மேலும் வலுவடைந்து ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கமய காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பிராந்தியங்களில் மீன்பிடியில் ஈடுபட வேண்டாம் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பிராந்தியங்களில் மீன்பிடியில் ஈடுபடுவோர் தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டை சுற்றியுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்று மணத்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் காற்று மணத்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளமையால் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் புயல் எச்சரிக்கை கூண்டுகள் ஏற்றப்பட்டுள்ளன. இந்தியாவின் பாம்பனில் உள்ள கடல்சார் வாரியம் துறைமுக அலுவலகத்தில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனிடையே ராமேஸ்வரம் பாம்பன் மீனவர்கள் கடலுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நாகப்பட்டினம், காரைக்கால், சென்னை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி துறைமுகங்களில் புயல் உருவாகியுள்ளது என்பதை குறிக்கும் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் சிக்கல் நவநீதேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் சூரசம்ஸ்காரத்திற்கான முருகன் அம்பாளிடம் சக்திவேல் வாங்கும் நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
நாகப்பட்டினம் சிக்கல் நவநீதேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் முருகப்பெருமான் சிக்கல் சிங்கார வேலவராக தனி சந்நிதி கொண்டு அருள் பாலித்து வருகின்றார். சிக்கலில் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்ததாக கந்தபுராணம் கூறுகின்றது. கந்த சஷ்டியை முன்னிட்டு சூரசம்ஹாரத்துக்காக முருகன் அம்பாளிடம் சக்தி வேல் வாங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. வெண்பட்டுடுத்தி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக திருத்தேரில் இன்று காலை எழுந்தருளினார். பார்வதி தாயாரான வேல் நெடுங்கண்ணியிடம் முருகப்பெருமான் சக்திவேல் வாங்கும் நிகழ்வு இதன்போது நடைபெற்றது. இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
உயிரிழந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை மீட்பதற்கு எகிப்து மற்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் குழுக்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளமையை இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். காசாவில் இஸ்ரேல் பாதுகாப்புடன் படைகள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் மஞ்சள் கோட்டு எல்லையை தாண்டி மீட்பு பணியினை முன்னெடுப்பதற்கு குறித்த குழுக்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. ஐசிஆர்சி குழுக்களுடன் இணைந்து தேடுதலுக்கு உதவுவதற்காக ஹமாஸ் உறுப்பினர்களும் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள காசாவின் பகுதிக்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவால் ஏற்படுத்தப்பட்டுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை அடுத்து இருபத்தெட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளில் பதினைந்து பேரின் உடல்களை ஹமாஸ் ஒப்படைத்துள்ளது. எஞ்சிய உடல்களை விரைவாக ஒப்படைக்குமாறு ஹமாஸ் அமைப்புக்கு அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்துள்ள நிலையிலேயே இந்த தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எம்டிவி வணிக தயாரிப்பு பிரிவில் சேவையாற்றிய கொழும்பு விவேகானந்தா கல்லூரியின் தமிழ் விவாத அணியின் முன்னாள் தலைவரான சதாசிவம் ஞானேந்திரன் காலமானார்.
அமரர் சதாசிவம் ஞானேந்திரன் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் எம்டிவி நிறுவனத்தில் வணிக தயாரிப்பு பிரிவில் தயாரிப்பாளராக தனது சேவையை ஆரம்பித்தார். யாழ்ப்பாணத்தில் பிறந்த அவர் பதுளையில் வசித்ததுடன் உயர்கல்வியை தொடர்வதற்காக கொழும்பு விவேகானந்தா கல்லூரியில் இணைந்தார். பாடசாலை காலத்தில் அதீத திறமை கொண்ட நகைச்சுவை உணர்வுமிகு பேச்சாளராகவும் சிறந்த விவாதியாகவும் அனைவராலும் அன்னார் அறியப்பட்டார். கொழும்பு விவேகானந்தா கல்லூரியின் தமிழ் விவாத அணியின் பல வெற்றிகளில் அமரர் சதாசிவம் ஞானேந்திரன் பெரும் பங்களிப்பு செய்துள்ளார். எம்டிவி வணிக தயாரிப்பு பிரிவில் தயாரிப்பாளராக கடமையாற்றிய அவர் சக்தி டிவி தயாரிப்பாளராகவும் பணியாற்றினார். மறைந்த ஞானேந்திரனின் சிங்கள மொழி புலமை சிரச டிவி நிகழ்ச்சிகளையும் மிளிரச் செய்தது. விளம்பர தொகுப்பு, எழுத்தாளுமை, ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் திறமையை வெளிப்படுத்திய அமரர் சதாசிவம் ஞானேந்திரன் அனைவராலும் மிகவும் நேசிக்கப்பட்ட நண்பராக திகழ்ந்தார். அன்னாரின் இறுதிக் கிரியைகள் பொரளையில் இன்று இடம்பெற உள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தெற்கிய தெற்காசிய சிரேஷ்ட மை மெய்வல்லுநர் போட்டிகளில் இலங்கை இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. இந்த போட்டியில் இந்தியா சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளை இந்தியா ஏற்பாடு செய்திருந்தது. இதில் இந்தியா, இலங்கை, மாலத்தீவுகள், பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான் உள்ளிட்ட தெற்காசிய நாடுகள் பங்கேற்றிருந்தன. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றிருந்தனர். இதன் இறுதி நிகழ்வுகள் நேற்று நடைபெற்றது. இதில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இலங்கை அணி பதினாறு தங்கப் பதக்கங்களையும் பதினான்கு வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் பத்து வெண்கல பதக்கங்களையும் வென்றது. இதற்கமைய இந்த ஆண்டுக்கான தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் இலங்கை இரண்டாவது இடத்தை பெற்றுக் கொண்டது. போட்டியில் இந்தியா சாம்பியனானது. இந்தியா இருபது தங்கப் பதக்கங்கள், இருபது வெள்ளிப் பதக்கங்கள், பதினெட்டு வெண்கல பதக்கங்களை பெற்றுக் கொண்டது. இயற்கை எழில் கொஞ்சும் மலையகத்தை மேலும் வசீகரப்படுத்தும் பூக்களின் வசந்தத்திற்கு உங்களை அழைத்து செல்கின்றது இன்றைய பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்பு. இத்துடன் எமது மதிய நேர பிரதான செய்திகளையும் நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.
இந்நாட்களில் மலையகத்தின் தேயிலை தோட்டங்கள் புதுப்பொலிவு பெற்றுள்ளன. டெலோனிக்ஸ் ரெஜியா எனும் விஞ்ஞான பெயரால் அறியப்படும் மரங்கள் பூத்து குலுங்கும் காலம் இது. அனைவரது மனங்களையும் கொள்ளை கொள்ளும் பேரழகு. இந்த அழகிய மலர்கள் தேயிலை தோட்டங்களை மென்மேலும் மெருகூட்டுகின்றன. நுவரெலியா, திம்புல, ஊவா, சப்ரகமுவ வரையில் முடிவில்லாத தேயிலை மலைத்தொடர்களின் நடுவே தங்கம் சிவப்பு நிற இதழ்களை காற்று மெதுவாக வருடிச் செல்கின்றது. அயராது உழைக்கும் தேயிலை தொழிலாளிகளின் இதயங்களுக்கு இவை புத்துணர்ச்சி அளிக்கின்றன. தோட்டத்தையே அழகு பெறச் செய்யும் கம்பீரமான மரங்கள் இயற்கை அன்னையின் கொடை என்றே கூறலாம். பல்லுயிர் பெருக்கத்துக்கு துணை புரிவதுடன் இயற்கை பூச்சிக்கொல்லியாகவும் இவை விளங்குகின்றன. சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்து இயற்கைக்கு மேலும் அழகு சேர்க்கின்றன இந்த மரங்கள். இது இலங்கை தேயிலையின் தனித்துவ அடையாளத்துக்கு மேலும் வலு சேர்க்கின்றது. இயற்கைக்கும் விருந்தோம்பலுக்குமான ஆத்மார்த்தமான பிணைப்பை ஏற்படுத்தும் சிநேகபூர்வ சுற்றுச்சூழல். வாருங்கள், இந்த இயற்கை அழகில் மூழ்கித் திளைக்கலாம்.